Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம அமாவாசை சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி அமாவாசை மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அமாவாசை அன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வெங்காயமும் பூண்டு போடாமல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாயாசம் வைக்க போகிறோம். ஒரு அரை லிட்ரு பா பாலில் வைக்க போகிறோம். பால் அரை லிட்ரு, இதில் தண்ணி ஊற்றி ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜவ்வரிசிக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை சேமியா வறுக்கிறதுக்கு வானொலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம், வேகட்டும். இப்போ வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகிடுச்சு பாதி. முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துருங்க. இப்போ ஒரு கால் கால் சேமியா மட்டும் ஒரு பாக்கெட்டில் கால் மட்டும் எடுத்திருக்கேன். கால் வாசி மட்டும் எடுத்திருக்கேன். ஐம்பது ஜவ்வரிசிக்கு அது போதும். அரை லிட்ரு பால். தண்ணி ஊற்றாதீங்க பாலில், ஒரு கால் கிளாஸ் மட்டும் ஊற்றிட்டு நல்லா மலர விடுங்க. சூப்பராக இருக்கும் பாயாசம். இப்போ இந்த நெய்லேயே சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் பால் வந்து மலர்ந்து வரல. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து ஒரு அரைவாசி வந்து வெந்துருச்சு. இதுலேயே இந்த சேமியாவையும் போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த சைடு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எதுக்குன்னா கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். இன்றைக்கி அமாவாசைல்ல, அதனால் பூசணிக்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், சேமியாவும் வெந்துருச்சு. இப்போ சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராமுக்கும் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பால் வந்து திக்காக காய்ச்சறதுனால அதுலேயே ஸ்வீட்டு இருக்கும்.
ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்த பிறகு தான் சேர்க்கணும். நான் இன்னும் பால் மலரலைன்ட்டு தான் இந்தமாரி நான் வேக வச்சு சேர்க்குறேன். இப்போ அப்படியே கொதிக்கிட்டோம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. பொரிஞ்சு வந்தோடனே கொத்தவரங்காவை சேர்த்துடுங்க. நம்மளுக்கு பாலும் மலர்ந்து வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா நல்லா மலர்ந்து கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நீங்கள் சேர்த்திங்கன்னா பால் வந்து உங்களுக்கு டக்குன்னு திரிஞ்சு போகாது. அதுக்கு தான் இப்போ நம்ம டக்கு டக்கு டக்குன்னு சமைக்கணும். நம்ம வெங்காயமும் பூண்டு இல்லாதனால ஈஸியாகவும் கொஞ்சம் சமைச்சிடலாம். இப்போ இந்த ஒரு பக்கம் கொத்தவரங்காவை மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பால் பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த பக்கம் ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்துருச்சு. அதனால் மாற்றிக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் பாலில் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ வந்து ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி போட்டிருக்கேன். முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா நம்ம ஜவ்வரிசி வேக வைக்கும் போது தண்ணி சேர்த்துட்டோம்ல ரெண்டு கிளாஸ், அதுவே உங்களுக்கு திட்டமாக இருக்கும். இப்படி நீங்கள் வச்சு குடிச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு சளி பிடிக்காது. எப்பயுமே சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி, பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், ஒரு துண்டு பெருங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாயாசத்தை இறக்கிடலாம். இப்போ பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொத்தவரங்காய் வெந்துருச்சு பாதி. அதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல்.
இப்போ நம்மளுக்கு குக்கர்லேயும் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ இதை அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆகிடும். அந்த தேங்காவோட ஈரப்பதமும் மிளகாத்தூள் வாசனையும் உங்களுக்கு திட்டமாக கரெக்டாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். சோம்பு அரை ஸ்பூனு, பிரிஞ்சி இலை, கடல் பாசி கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒன்று, அது சின்னதாக இருக்குது, ரெண்டாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இப்போ ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வதங்கிறதுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி வந்து பட்டாணியையும் உருளைக்கிழங்குலையும் பாதி உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ பாதி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி மேட்ச் ஆகட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். வாழைக்காய்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சது, பட்டாணியும் வேக வச்சது. அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வரட்டும். கரம் மசாலா போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் கடுகு பொரியட்டும். கால் ஸ்பூன் சீரகம். பாருங்கள், கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுலேயே வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு காய் வெந்து வரணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவி வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும், நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்காவையும் நான் நடுவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனித்தனியாக வாணலியில் பிரித்து விட்டுருக்கேன். அந்தமாரி பண்ணும் போது நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சைடு வந்து வாழைக்காவும் ரெடி. இப்போ ரெண்டுத்தையுமே ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதமும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இஞ்சி தட்டி போட்டு பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார். மாங்காய் வந்து ஒரு துண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது கூடயே ரெண்டு முருங்கைக்காய், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், அது கூடயே வெறும் பருப்பு தண்ணி, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வெந்து வரட்டும். நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுக்கோங்க.
இந்த பக்கம் வந்து ரசமும் நம்மளுக்கு மலர்ந்து வரப்போகுது. சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ முருங்கைக்காய் வெந்துட்டுருக்கோம். இந்த சைடு வந்து வெஜிடபிள் வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கிரைண்டரில் உளுந்தை போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடு என்ன பண்ணுறீங்கன்னா பருப்பை சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு நான் ஒரு கால் மாங்காய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்றோன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். வேணுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் இப்போயே கொஞ்சம் திக்காக இருக்குது, பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ த மாங்காய் பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகம், அதனால தான் கால் மாங்காய் சேர்த்துருக்கேன். புளி தண்ணியே வேண்டாம். இப்போ மலர்ந்து வரட்டும், சாம்பார் ரெடி ஆகிடும். நான் மா எனக்கு உளுந்து ரெடி ஆகிடுச்சு, அதுக்குள்ளே நான் வழித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து சாம்பார் பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்துருச்சு. நிறைய கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சாம்பார். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா பதமாக வெந்திருக்கு. முக்கால் பதம் தான் வேகணும், ஏன்னா ஹீட்லேயே வெந்துடும். மாங்காவும் முக்கால் பதம் தான் வேகணும். நம்ம முருங்கைக்காய் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம வடையை சுட்டு எடுத்துட்டு அப்பளம் பொரிச்சா நம்மளுக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து எண்ணெய் வந்து முக்கால் பதம் ஹீட் ஆகிடுச்சு. நானே வந்து சிம்மில் வச்சுருக்கேன். மாவை ஆட்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக கோஸு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, உப்பு, சீரகம், மிளகும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்கு தான் பச்சரிசி மாவு நம்ம சேர்க்குறோம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா பந்து மாரி இருக்கணும். இப்போ வடையை தட்டி போட்டுக்கலாம். இப்போ கையில் நல்லா தண்ணி தொட்டு ஓரமாக எடுத்து வடையை நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஒவ்வொரு டைமும் கையை தண்ணியில் முக்கி எடுத்துட்டு மாவை எடுங்க, ஈஸியாக வரும். அதேமாரி மாவில் வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றிடாதீங்க, தெளிக்கணும். அப்போ தான் வந்து நைஸாக நம்மளுக்கு பந்து போல் அரைச்சி வரும். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க.
மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வடை ரெண்டு பக்கமும் செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இருக்கிற மாவெல்லாம் நான் வடை சுட்டுட்டு அப்பளம் பொரிச்சிட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன் என்னென்ன சமைச்சோன்ட்டு. நம்ம என்னென்ன சமைச்சோன்னா, கொத்தவரங்காய் கார பொரியல் பண்ணியிருக்கோம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா, வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கோம், இஞ்சி தட்டி போட்டு பருப்பு ரசம் வச்சுருக்கோம், ஜவ்வரிசி சேமியா பாயாசம் வச்சுருக்கோம். இப்போ வடையை நம்ம எடுத்துட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடையெல்லாம் நான் சுட்டு எடுத்துட்டேன். அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம்.